இப்ப வந்து ஒரு ஜூனியர் டீம் வர்றாங்க இடையில.
ஜூனியர்ல இரும்பு இரும்பு குதிரை வேஸ் தெரிக்கும் தொட்டா, முதல் தெரிக்கும் தொட்டா ரெடியா?
தெரிக்கும் தோட்டா உள்ள வரலாமாப்பா?
தெரிக்கும் தொட்டா அணி கேப்டன் வாங்க.
பா போடுப்பா. வரும்போதே காலில் எத்தனை கட்டு போட்டிருக்கான் ஜாதிக்கு?
அது இதுதான் ஆ அப்படி சொல்லுங்க.
மண்ணு போகாம இருக்கிறதுக்கா?
ஆ இரும்பு குதிரை அணி கேப்டன் வாங்க.
அப்ப ஷூ போடுறான். சரி, டாஸ். இந்த டீம் வந்து பாத்தீங்கன்னா இரும்பு குதிரைகள். இரும்பு குதிரையை வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடு நிக்கிறாங்களே, இது என்ன கலர் டிஷர்ட்டியா? பச்சை கலர், லைட் பச்சையா அது? இது என்ன? டாஸ் வின் பை இரும்பு குதிரைகள் சைடு. அதாவது இரும்பு குதிரைகள் வந்து இந்த பக்கம் டாஸ் வின் பண்ணிருக்காங்க. சகில் இருக்காருல்ல, அதை இரும்பு குதிரை டீம் சகில் இருக்காரு. இங்கிட்டு வந்து தெரிக்கும் தோட்டம். டாஸ் வின் வந்து இரும்பு குதிரைகள் சைடு, அதாவது ரைடை வந்து தெரிக்கும் தோட்டா உள்ள வர சொல்லியிருக்காங்க. நாங்க பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பேச்சாளராக இருந்தாலும் இந்த டைம் மைக் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க ஐயா ஒளியெல்லாம்.
இல்லை ஜூமிங்க குறடா, இப்போ பின்னாடி வர்றான்.
தாதா முதல் ரைடு நம்ம என்ன கேரளாவாயா?
இங்கே வரு, இது வரைக்கும் இருக்கு.
கேரளாவா? கேரளா, கேரளாவில இருந்து இறக்கியிருக்காங்க பிளேயர்.
மினிமம் ஜூமியா ரைட் தாமியா.
ஆனா சரி, பேரு ஏழாம் நம்பர், ஜெர்சி நம்பர் ஏழு, கேரளாவில இருந்து இறக்கியிருக்காங்கப்பா முதல் பிளேயரை.
அப்போ அங்கே நிற்கணும்.
ஆகா, அவர் ஆல்ரெடி வந்து மேட்டு மேட்ச் விளையாண்டுருக்காரு. ஷூ சாக்ஸ் இல்லாம விளையாட மாட்டாரு. எங்க எப்படி தரையில விளையாடுறாரு. ஆ
சும்மாரியா நீ அப்படியே உட்காந்துக்கடா கொலை.
ஆகா தம்பி,
அங்கே வந்து எங்கிட்ட அடுத்த
பேரே மறந்து வச்சு அவன் பேரு எனக்கு. இந்த ஆட்டால கேப்டனு, கேப்டன் தானே அவரு? துவான் கேப்டனு.
எங்க லைட்டாக வழி விடுங்க.
டக்ளஸ் ஆகா, அருமையான டேக்கிள்யா. யார் அவரு? அப்ரார் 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 பிரதீப் நர்வால் அவருடைய குட்டி பேரு, செல்ல பேரு. போனஸ் பிளஸ் ஒன்னு. அதான் போனஸ் இந்த பக்கம் ஒன்னியா தோண இந்த முடிஞ்சியா? ஆகா ஒண்ணு. பொறுமா பொறுமா கொஞ்சம் இந்த கொஞ்சம் ம- மண்டையை தேய்ச்சி விடுங்க ஐயா. அம்பேரு மண்டையை தேய்ச்சி விடுங்க. ஃபர்ஸ்ட் எய்டுக்கு சுக்கூர் இல்லையா அந்த டைம்? நிறைய தேய்ச்சிங்கன்னா இன்னும் வீங்கும். என்ன அவர் தேய்ச்சி விடுங்க, ஒரு சப்ஸ்டியூட் பிளேயரை போடுங்க. துவானு ஆகா இந்த புடிச்சிட்டாங்கய்யா. அவளை சகில இந்த வட்டம் உத்வேகத்தோட வந்திருக்கியா. தெரிக்கும் தோட்டம் சி இரும்பு குதிரையா. தலைவர் சொல்லுங்க தலைவரே. சரிங்க தலைவர், சரிங்க தலைவர், வாங்க வாங்க. ஹலோ
இப்போ கீழே குனிஞ்சு
தானிஸ் கேப்டன்.
கீழே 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 கீழே.
இரும்பு குதிரைகள். ஆகா ஒண்ணு. ஆகா இல்ல என்னாச்சியா? ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வந்துட்டாரு. சப்ஸ்டியூட் ஒண்ணு. வாங்க வாங்க வாங்க.
திரும்ப
உங்களுக்கு இந்த மேட்ச்ல ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். அப்படியே போயிடாதீங்க ராஜா.
வெளியே தேவையில்லாம.
ஒண்ணு ரெண்டு எத்தனை பாயிண்டியா? சார சாரே அள்ளிட்டு வர்றாரியா பாயிண்ட.
ஏய் வசி
சார சாரே அள்ளிட்டு வர்றாரியா பாயிண்ட. வருவார் வருவார், வரும்போது சொல்லணும் ஜெக. இந்த கபடி போட்டிக்கு ஸ்போர்ட்ஸ் ஸ்பான்சர் வழங்கிய எங்களுடைய நண்பர் இந்த கபடி போட்டியை காண அன்புடன் வரவேற்கிறோம். சாதிக்கு வந்துட்டீங்களாயா? அடுத்த புது மாப்பிள்ளை பத்தொன்பது எட்டு பேரை உள்ள கல்யாணம், எல்லாரும் வந்துருங்க.
ஐயா காமிதே தேவையில்ல
அழைப்பு ஜம்ஜம் மகால் இப்ப வாங்கிக்கோங்க. ஒன்னு ரெண்டு ரெண்டு மூணு பாயிண்ட். சூப்பர் ரைடு மூணு பாயிண்ட். துவானு கேப்டன் துவானு பாயிண்ட் அள்ளிட்டு வந்துட்டே இருக்காருயா. சாதிக்க. அடுத்ததாக எதுக்கு ஸ்கோர் போர்டு, அதாவது இந்த நிகழ்ச்சியில யார் யார் அதிகமான பாயிண்ட் எடுக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம ஸ்கோர் போர்டு ஷேக் பிசிக்ஸ் அவர்களும் முஸ்தபா ட்ரிபிளி ட்ரிபிளி அவர்களும் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எவ்வளவுதான் மேட்ச்ல கவனமா இருந்தாலும் அவங்க ரொம்ப கவனமா பார்த்து நோட் பண்ணணும் பாயிண்ட. ஆகா சூப்பர்யா. ஆகா இரு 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 ஃபோர் பாயிண்ட்யா, சூப்பர் ரைடியா. இப்போ வரைக்கும் மூணு பாயிண்ட் தான் சூப்பர் ரைட்ல இருந்துச்சு, நாலு பாயிண்ட் ஒரே இதுல.
காமிதே பின்னாடி போயா.
வாங்க அடுத்ததாக இந்த மேட்சை காண்பதற்காக மதுரையிலிருந்து ஐஸ்வர்யம் டிஎம்டி, மகாராஜபுரத்துல மட்டும் இல்ல மதுரையில இருக்கு.
நமது எனது நண்பன் அசார் அவர்களை இந்த கபடிக்கு பார்வையிட மிக அன்புடன் அழைக்கிறோம். ஆகா பூரா டா தானிஸு கேப்டனு இந்த பக்கம் கேப்டன் பிடிச்சா அந்த பக்கம் கேப்டன் அவர் பிடிக்கிறாரியா. தண்ணி வேணுமையா கண்டிப்பா. ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு சரி ஒன்று ரெண்டு புள்ளி ஒன் பாயிண்டியா. அம்பையர் ரெண்டு அம்பையர் நிற்கிறீங்க இங்கே பிள்ளையா. ஒரு மெயின் அம்பையர், ஒரு சைடு அம்பையரா இல்லை அசிஸ்டன்ட் அம்பையரா? தவான் ஒன்று ரெண்டு. சகில் இந்த வட்டம் தான் உத்வேகமா ஆடுறாரியா. சகில தூக்கி அவரை
சரி.
வரும்போது சொல்லுவோம், எல்லாத்தையும் வரவேற்போம். இங்க இருக்கவங்க மிதிக்கலன்னா அவரு ஓட மிதிக்கல, அவரு என்ன ட்விஸ்ட் பண்றாரு அம்பையரை.
தாதா இப்படி தூக்கிடு.
என்னையா இவ்வளவு டெக்னிக்கா இருந்தா அவன் அழகா தொட்டுட்டு போயிட்டியா? ஓகேயா வாயா தம்பி வந்துட்டாரு, தெரிக்குங்க. ஆகா சூப்பர், அருமையான ரைடியா. அலசுறாரு உள்ள நல்லா. அதுக்காண்டி வேற எதை கேட்க கூடாது சாதிக்கு. பாயிண்ட் எடுக்கிறதுக்கு பாக்குறாரு.
அவர் அலசிக்கிட்டு இருக்காரு.
ஒண்ணு ஒண்ணு எடுத்துட்டு வந்துட்டாரியா பாயிண்ட் உள்ள போய். சகிலு எங்க தெருக்காரு காதல் மண்ணா வர்றாருயா.
ஏய் விட்டாதா அண்ணாச்சி.
ஆ கை தட்டுங்க எல்லாருக்கும், நல்லா கை தட்டுங்க சகிலுக்கு.
Last one minute.
Last one.
தூக்கி.
ஆகா என்னையா சாச்சு விட்டாங்களே ஆள. என்ன தாஜு ஒவ்வொரு டைமுக்கு ஒருக்கா ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்துகிட்டே இருக்கியா?
லாஸ்ட் நாற்பது செகண்ட்.
லாஸ்ட் ஒரு ஐடியா ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான்யா. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல லாஸ்ட் நாற்பது நிமிஷம், இன்னும் லீடிங்ல யாரும் போகல.
நாற்பது செகண்ட் தான் ரூட்டை மாத்திருக்க கூடாது நீங்க.
நாற்பது செகண்ட் லைட்டா வருமையா தப்பு, அதெல்லாம் கண்டுக்கிற கூடாதியா. ஏன் பெரிய ஆளையே தூக்கிட்டாரியா. இருபது second last twenty second.
Last twenty second. அப்படி
யாரும் லீடு எடுக்க போறா? பதினஞ்சுக்கு பன்னெண்டு, மூணு பாயிண்ட் லீடுல இருக்கு. ஆ ஓடியா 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 மூணு நாலு பாயிண்ட் லீடு. டக்குன்னு வெளியே வாங்கயா. அடுத்த ஆள் ரைடு போங்க, இல்ல சைடு சேஞ்ச் பண்ணுங்க. கண்ணாடி கிளாஸ்
லாஸ்ட் எவ்வளவு மினிட்ஸ்?
செகண்ட் ஹாஃப் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு.
சரிங்க தா, சரிங்க தா, கோபப்படாத.
செகண்ட் ஹாஃப்ல ஃபர்ஸ்ட் ரைடு தானிஸ் கேப்டன் போயிருக்காரு. ஒன்னு ரெண்டு மூணு மூணு இடத்துல கட்டு போட்டிருக்காரு அவரு.
இல்ல இல்ல அம்பையர் இருக்காரியா? சேர் கொஞ்சம் அங்க பேலன்ஸ் இருந்துச்சுன்னா ஆர்கனைசர் அவர்களை அந்த சேர் எடுத்து அங்கிட்ட போட்டு விடுங்கய்யா. அது அனிவா
கேப்டன் கூப்பிட்டா போகணும், மாவட்டம் போங்க.
அடுத்ததாக துவான் துவான்
மில்லினியம் கபடி குழு.
அந்த பக்கம் ஆ வச்சிருங்க அப்படியே. ஆகா எத்தனை பாயிண்டியா? ஒன்னு இல்ல, ரைடர் அவுட்டு. விளம்பரத்தை சொல்றதுக்குள்ள வாய்ப்பு இல்ல. இது உள்ள வராதீங்கய்யா. பக்குரே அங்கிட்டு அங்கிட்டு
சுமார் ஜூனியரை கொஞ்சம் ரெடி பண்ணுங்க.
ஏயா
சுமார் ஜூனியர் ரெடி பண்ணிக்கோங்க.
சுமார் ஜூனியர்ல இரும்பு குதிரை ஏழு வீஸ் தெரிக்கும் தோட்டா. அடுத்து ஆரம்ப புள்ளி.
ஆலமனே ஆர்கனைசர் இந்த சேரை கொஞ்சம் எடுத்து போட சொல்லுங்க. அந்த பக்கம் சேர் அந்த சைட்ல கிடக்கு, ஒரு எடுத்து போட்டு விட சொல்லுங்க யாராவது. அப்படி இல்லாட்டி எடுத்துக்கோங்க எல்லாரும் வந்து. பாயிண்ட் எடுப்பாரா? ஆகா ஒன்னு ரெண்டு எத்தனையா? மூணு பாயிண்ட். போனஸ் பிளஸ் ரெண்டு, அதாவது ஒரு போனஸ் ரெண்டு பேர் அவுட்டு. அதையா போனஸ் பிளஸ் ஒன்னியா? போனஸ் பிளஸ் டூ, அதே மொத்தம் மூணு.
சைலு வாயா.
போனஸ் பிளஸ் த்ரீ, நாலு பாயிண்ட்யா. ஒரே லைன்ல நாலு பாயிண்ட். இந்த டீம் நெருக்கி போதா? மேட்ச் எப்படி மும்முரமா இருக்கா? பத்தொன்பது பதினேழு, ரெண்டே பாயிண்ட் தான் லீடு. லீடு யாரையா? தெரிக்கும் தோட்டாவா? தெரிக்கும் தோட்டா லீடு. ஆகா சூப்பர் சூப்பர், முடிஞ்சு. ரைடர் அவுட்டு, ஒரு பாயிண்ட் தெரிக்கும் தோட்டா.
ஏலே ஏலே இஸ்காக்கே இஸ்காக்கே டைம் அவுட் கேட்டீங்களா? கேளு, ஒரு டைம் அவுட் கேளு. ஏய் வெயிட் பண்ணி விளையாட சொல்றா. சைல
இந்த மேட்ச் இது சு ஸ்மார்ட் ஜூனியர், அதுக்கப்புறம் நம்ம மேட்ச். சரி ரைட் ஓகே.
டச் போடலாம்டா இவன. ஏலே எங்கடா போக மாட்டியான்?
அங்க
ஆ ரைட்டு,
ஏலே ஏலே இங்க வாடா. ஏலே வெறிக்க, ஏலே வெறிக்க, ஏலே இங்க வாடா.
சூப்பர் டேக்கிள். அதாவது மூணு பேர் இருக்கும்போது வந்து அவரை பிடிச்சாருன்னா டைம் அவுட்யா அமைஞ்சிருக்கு. தீன் பர்னிச்சர் விறகு கடை தம்பி வெட்டியில இருக்கு. அவர் தானிஸ் கேப்டன், கேப்டன் நல்லா ரெஸ்பான்ஸோட ஆடுறாருயா. ஒரு கேப்டனா எப்படி ஆடணுமோ.
சவுண்டு மட்டும் வருதியா?
ஏ பொரியா கூப்பிடுவாங்க பொரியா.
ஒரு கேரளா பிளேயர் வேற உள்ள இறக்கியிருக்காங்க. சூப்பர்யா. எத்தனையா? ஒண்ணு ஒண்ணு. தூக்கி விடுங்கய்யா முதல்ல ஆளு. போனஸ் பிளஸ் ஒண்ணு, போனஸ் பிளஸ் ஒண்ணு, மொத்தம் ரெண்டு பாயிண்ட். நல்லா விழுந்து விழுந்து விளையாடுறாங்க.
ஜூனியர் டீமு ஜூனியர்
அடுத்ததாக சுமார் ஜூனியர் உங்களுக்காக இந்த வட்டம் முதல் முறையாக ஒன்று டு ஐந்து வகுப்பு படித்தவர்கள் நல்லா பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி ரெடியா இருக்காங்கப்பா. சீனியர் கூட இப்படி கரெக்டா இருக்க மாட்டாங்க. ஸ்மார்ட் ஜூனியர் நல்லா ஸ்மார்ட்டா இருக்காங்க, கரெக்டா வந்து நிக்கிறாங்க.
கேள்றா அம்பேர் அவர்கிட்ட கேள்றா.
வார்ம் அப் பண்ணிக்கிங்க ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் இருக்குன்னா.
வெரி வேலை வெறிக்க அவனை அமுச்சு விட வேண்டியதானே.
வந்துட்டாரியா பர்தீப், அவர் பேர் என்னதியா?
போடாங்கிட்ட அழகா லோன் ஓடி.
பர்தீப் நர்வால். சிறப்பு பெயரு அபு தல்காவா?
என்னது அருவாளா?
அபு அபுரார்.
என்னத்த அருவா கருவான்னு இருக்கியா?
ஆகா எத்தனை? ஒன்னு ஒன் பாயிண்ட் ஒன் பாயிண்ட்யா? அங்க ரெண்டு அம்பேரு. என்ன மெயின் அம்பேர்? மெயின் அம்பேரு ஆ
மொத்தம் நாலு அம்பேர் நிப்பாட்டி இருக்கு. கண்ணுல விளக்கணை ஊத்திக்கிட்டு நீங்க எதுவும் பிரார்த்தனைலாம் பண்ண முடியாதுதா.
ரெண்டு ரெண்டு நாலு ஆறு எட்டு பேர் இருக்காங்க சைடு அம்பேர் சேர்த்து. கேரளாவில இருந்து சிறப்பு பிளேயரா இறக்கியிருக்காங்கப்பா. அவர் வந்து மேட்ல காலில் ஷூவோட தான் விளையாடுவாரு. இன்னும் இப்ப ரைடு ஆரம்பிக்கல. அவர் பாயிண்ட் இன்னும் ஓப்பன் ஆகல. ஓப்பன் ஆனா நிக்காதுன்னு நினைக்கிறேன். முடியுதா? இல்ல எம்டி ரைடு. அவர் வந்து டெக்னிக்காக தான் விளையாடுவாரு ராஜா. சும்மா சும்மா பாயிண்ட் எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. லாஸ்ட் ஒன்றரை நிமிஷம், இன்னும் தொண்ணூறு நிமிடங்கள், மூணு ரைடு இருக்கலாம். தொண்ணூறு நொடிகளா? தொண்ணூறு செகண்டு.
ஏன் அப்படி கிலோ கணக்கில் போடுவீங்க?
அடுத்ததாக இந்த மேட்ச் முடிந்த உடனே வந்து ஸ்மார்ட் ஜூனியர் வந்து ரெடியா இருக்கிறாங்க. ஆகா ஒன்று எத்தனை பாயிண்டியா? ஒன்று ரெண்டாயா? ஒன்று. ஒரு பாயிண்டியா? ஒரு பாயிண்டியா? தெரிக்கும் தோட்டா.
சுமார் ஜூனியர்லாம் ரெடியா இருக்காங்கப்பா.
ஆமா.
அடுத்து கொஞ்சம் அங்கே பார்.
ஆகா சூப்பர்யா. யார் யா கபக்குன்னு அமைக்கிட்டாரியா? தானிஸ் கேப்டன் தான் ரைடும் போறாரு, டிஃபெண்டும் பண்றாரு. ஒரே ஆள் தான். லாஸ்ட் முப்பது செகண்ட்ஸ்.
ஏ ஒரு நிமிஷம் தான்.
ஒரு நிமிஷம்.
எங்கள் ரன் வீட்டில் இருக்க இந்த கொண்டு வந்துடுறேன்.
ஏன் முடிச்சுட்டு எடுத்துட்டு வா, போயிட்டு வா, எடுத்துட்டு வா.
தானிஸ் ரைடு பாயிண்ட்ல ஒன்பது, டேக்கிள் மூணு, one point.
இந்த அப்படியே கையில் வாங்கிக்கோ. வாங்கிட்டு smart junior Smart junior எடுக்க தெரியுங்களா? அது வர அது சொன்னா அது வரும்போது எடுத்துரு.
நாற்பது செகண்ட் இருக்கு.
அது டாஸ் பண்ணும்போது எடுத்துரு. அவ்வளோ முடிச்சு. நீ கை கொடுக்குறதுக்கு எடுத்துரு.
சரி
உற்சாகம் கொடுங்கப்பா. நல்லா லாஸ்ட் நேரத்துக்கு வந்திருக்காங்க மேட்ச்ல. நாலு பாயிண்ட் தான் டிஃபரெண்ட். லாஸ்ட் நாற்பது செகண்ட். ஆகா ஒன்னு ரெண்டு. இல்ல இல்ல முடு. Okay okay.
One plus two three, ஏழு பாயிண்ட் லீடிங்ல.
தனிஷ்
லாஸ்ட் இருபது செகண்ட், ஏழு பாயிண்ட் லீடிங்கு.
பல்கடா.
ஆ, அவர் அழகா வச்சுட்டு வந்து நின்னுக்குருவாரியா கோர்ட்லயே. ஆ ஆ வார்ம் அப்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கியா? இந்த டீமுக்கு அப்புறம் சுமார் ஜூனியர்யா.
என்ன என்ன ஆச்சு?
Match over.
ஆ சொல்லுங்க.
வின் பை இரும்பு குதிரைகள். இரும்பு குதிரை எத்தனை பாயிண்டியா? இருபத்தி எட்டு. தெரிக்கும் தோட்டா, தெரிக்கும் தோட்டா இருபத்தி ஒன்னு. ஏழு பாயிண்ட் டிஃபரெண்ட்ல வித்தியாசமா இருக்கு. வித்தியாசத்துல வெற்றி பெற்றோம்.